அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். 1895ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மெட்ராஸ் துறைமுகத்திற்கு 28 வயது இளம் ஐரிஷ் பெண்ணாக வந்த ஏமி கார்மைக்கேலின் வாழ்க்கையிலிருந்து இன்று நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன். நீண்ட சற்று நீள வட்ட வடிவ முகத்துடன் நேரான ஒரு பிரிட்டிஷ் மூக்கு, அவளது காதுகளுக்கு பின்னால் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த இருண்ட அலையலையான முடி, அவளது தாயின் கண்களைப் போல் நீல நிறம் இல்லாமல் கருமையாக பழுப்பு நிறமாக இருந்தது. ஏமிக்கு 3 வயதாக இருந்தபோது அவளது பழுப்பு நிற கண்கள் தனக்கு பிடித்த நிறமான நீல நிறமாக மாற வேண்டும் என்று ஆர்வத்துடன் பிரார்த்தனை செய்தாள். அவளுடைய அம்மா கர்த்தர் எப்பொழுதும் ஜெபத்திற்கு பதிலளிப்பார் என்று கூறினதால் அவள் நம்பிக்கையுடன் தூங்கினாள். காலையில் அவள் கண்ணாடிக்கு ஓடி போய் பார்த்தபோது அதிசயம் நிகழாததால் ஏமாற்றத்தில் புலம்பினாள். இல்லை என்பதும் ஒரு பதில் என்று அவளது அம்மா ஏமிக்கு அன்று விளக்கினார். தேவன் இல்லை என்று சொன்னாலும் நீல நிற கண்களே அவளுக்கு எப்போதும் பிடித்த நிறமாக இருந்தது. இருப்பினும் இந்தியாவில் அவளது எதிர்கால சாகச பயணங்களை காணக்கூடிய தேவன் அவளுடைய நன்மைக்காகவே அவளுக்கு பதிலளிக்கவில்லை. ஏமி ஒரு இந்து கோவிலில் அடிமைத்தனத்திலிருந்து தப்பிய பிரீனா என்ற 7 வயது சிறுமியை சந்தித்தார். பெரும்பாலும் குழந்தைகள் இந்து கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் மத சடங்குகளில் கடவுளுக்கு திருமணம் செய்வதாகவும் அவள் ஏமியிடம் கூறினாள். ஏமி தனது குழந்தை பருவத்தில் பிரார்த்தனைக்கான பதிலுக்காக ஒருபோதும் நன்றி தெரிவித்ததில்லை. இரவில் அவள் கைகளையும் முகத்தையும் காப்பி தூளால் கரைப்படுத்தி நம் இந்திய புடவையை உடுத்தி கோவிலுக்கு செல்ல முயற்சி செய்தாள். ஐரிஷ் ஆனால் நீல நிற கண்கள் இல்லையா என்று ஒரு நண்பர் கருத்து தெரிவித்தார். நீங்கள் இந்தியராகவே தெரிகிறீர்கள், பழுப்பு நிற கண்களை கொண்டிருப்பது எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்றும் கூறினார். நீல கண்கள் கொண்ட ஒரு வெளிநாட்டவர் இந்து கோயிலுக்குள் நுழைந்தால் துண்டு துண்டாக கிழித்திருப்பார்கள் என்று ஏமிக்கு தெரியும். தோளில் கரை படிந்த புடவை உடுத்தி அவள் ஒரு இந்துவாகவே தெரிந்தாள். தேவன் ஏன் அவளுக்கு பழுப்பு நிற கண்களை கொடுத்தார் என்று இப்போது அவளுக்கு புரிந்தது. நீல நிற கண்கள் அவரை காட்டிக் கொடுத்திருக்கும். கோவில் விபச்சாரத்தில் இருந்த குழந்தைகளை மீட்பதற்கான தனது வாழ்க்கையின் வேலையை அவள் அங்கு உணர்ந்தாள்.
1913இல் அவரது அமைப்பின் பெயரான டோனாவூர் ஃபெலோஷிப் விரைவில் நூற்றுக்கணக்கான குழந்தைகளின் மீட்பு, அவர்களின் பராமரிப்பு, உணவு மற்றும் கல்வி ஆகியவற்றில் தீவிரமாக ஈடுபட்டது. அவர் வாழ்ந்த காலத்தில் 1000க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் மீட்கப்பட்டு டோனாவூரில் தங்க வைக்கப்பட்டனர். ஏமி இந்த குழந்தைகளுக்கு தாயாக மாறியதால் அவர்கள் அவளை அம்மா என்று அழைத்தனர். ஏமியின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு தெளிவான நினைவூட்டலாகும். அதாவது நம் எளிய வாழ்க்கையிலிருந்து தேவன் ஒரு அழகிய வண்ணம் நிறைந்த துணியை நெய்து கொண்டிருக்கிறார். அவர் தனது வண்ண தட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கும் நிறமும் அவர் தனது வடிவமைப்பில் பின்னி பிணைக்கும் வடிவமும் சில சமயங்களில் நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இருப்பினும் பெரிய படத்தை நாம் பார்க்கும் போது அந்த மண் துணியிலிருந்து அவர் ஒரு அற்புதமான படைப்பை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார் என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்வோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.